ஏற அப்படின்னு சொல்றான். அப்ப இதை பொன்முடியை கண்டிச்சுன்னா, ஸ்டாலினை கண்டிச்சேன்னா, ஒட்டுமொத்தமாக இந்த சட்டமன்றமே, அந்த அமைச்சர்களே அறிவு இல்லாத கூட்டமாக, ஒரே ஒரு அறிவுன்னு சொல்லிக்கிறான். நாங்கள் திராவிட மாடல் என்கிற அறிவுன்னு சொல்லிக்கிறான், திராவிட கூட்டம்னு சொல்லிக்கிறான். ஆனால் தமிழுக்கு தமிழனுக்கான அறிவு ஆற்றலும் இந்த மந்திரி சபைக்கே கிடையாது. ஆகவே இது இறக்கப்பட வேண்டிய ஆட்சி, தூக்கி எறியப்பட ஆட்சி. இன்றைக்கு ஒரே ஒரு செய்தி சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். இந்தியாவை கொந்தளிக்க வேண்டும், இந்திய உலகமே கொந்தளித்துக் கொண்டு இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு காஷ்மீரில் இந்துக்கள் என்கிற ஒரே காரணத்துக்காக அங்குள்ள பயங்கரவாதிகள் சுட்டு கொலை செய்கிறான். தமிழ்நாட்டில் இருக்கின்ற போராளிகள் என்ன செய்வது தெரியுமா? இந்நேரம் இஸ்ரேலில் எவனாச்சும் நாலு பேர் செத்திருந்தா, லெபனானில் எவனாச்சும் நாலு பேர் செத்திருந்தா, இந்த நாட்டில் எவனாச்சும் செத்தானாக்க தமிழ்நாட்டில் இங்க இருக்கின்ற பொய் போராளிகள், ஏமாற்ற போராளிகள் போராட்டம் நடத்திருப்பான். ஆனா இன்னைக்கு கணவனை இழந்த, சகோதரனை இழந்த, தலைவனை இழந்த 27 பேர் இன்னைக்கு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு அமைதியாக இருக்கிறது. இனி அங்கு வேற யாராவது ஒரு செத்திருந்தால் திமுக தூண்டிவிட்டு இன்றைக்கு எல்லா இடத்துலையும் பஸ் மறியல், எல்லா இடத்துலையும் ரயில் மறியல், தமிழ்நாடு கொந்தளித்து இருக்கும். இந்த கொந்தளிப்பு மூலம் அவர்கள் ஆட்சியை பிடிக்கிற வெறியோடு செயல்படுவார்கள். ஆகிய பொதுமக்களே, வியாபாரிகளே, இளைஞர்களே, நாம் கடந்த 50 ஆண்டு காலமாக திராவிட கட்சிகள் பொய்யை உள்வாங்கி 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 நாம் ஏமாற்றப்பட்டு தேர்தல் நேரங்களில் நமக்கு எதாச்சும் கொடுக்கப்பட்டு நாம் தேர்தலில் வாக்களித்து மீண்டும் மீண்டும் இந்த அயோக்கியர்களையும் திருடர்களையும் நயவஞ்சகர்களையும் குறிப்பாக இந்து மக்களுக்கு எதிரானவர்கள் தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து கட்சியை பார்க்காதீர்கள், நியாயத்தை பாருங்கள், நேர்மையை பாருங்கள். இந்த திமுக ஆட்சியை நாம் வீட்டுக்கு 2027 வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லி உறுதி எடுத்துக்கொண்டு விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.